தமிழ் பேசும் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். அஹ் இன்னைக்கு நம்ம வந்து வாங்க பேசலாம் டாப்பிக்கில் என்ன ப எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமீபத்திய சைனாவினுடைய முன்னெடுப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா, திபெத்தில் சைனா வந்து மிகப்பெரிய அணை கட்டுவதற்கான ஏற்பாடுகள் வந்து மும்முரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் டாலர்ஸ். எப்படி பார்த்தீங்க, என்ன என்னென்னா நூற்றி பதினோரு பில்லியன் டாலர் முதலீட்டில் மிகப்பெரிய அணை. உலகமே இருக்கிற த்ரீ கார்ஜியஸ் டேம் தான் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய அணை. அதையெல்லாம் விட மிகப்பெரிய அணையை வந்து இப்போ திபெத்தில் வந்து கட்டுறாங்க இந்தியாவோட பார்டரில். இது வந்து இந்தியாவில் வந்து இந்த நதி வந்து பிரம்மபுத்திரா நதி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க வட இந்தியாவில். இந்த பிரம்மபுத்திரா நதிக்கு குறுக்க மிகப்பெரிய அணை. உலகுக்கு என்ன பாதிப்பு, சைனாவுக்கு என்ன லாபம், இது ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா, இதை வச்சு நீர் மின்சாரம் தயாரிப்பாங்க. இதில் வந்து பதினோருலேருந்து இருபது டன்னல்ஸ் வந்து அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அந்த டன்னல் வழியாக இந்த டேமில் இருக்க தண்ணியை வந்து, அதாவது மேலிருந்து கீழ் நோக்கி பாய்ச்சும்போது அதனுடைய ஃபோர்ஸை வச்சு டர்பைனை வந்து ரன் பண்ணி அவங்க மின்சாரம் தயாரிக்க போகிறாங்க. இந்த மின்சாரம் வந்து இந்த ஒரு டேமில் உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரம் வந்து சைனாவுக்கே போதுமான அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து பாசிட்டிவ் சைடில். நெகட்டிவ் சைடில் வந்து இந்தியாவுக்கு என்ன இதனால் பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மபுத்திரா நதியின் மீது குறுக்க அணை கட்டுறதுனால இந்தியாவுக்குள்ளே பாயக்கூடிய நீரை வந்து கட்டுப்படுத்த முடியும், அவங்க வந்து தடுத்துருவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா, திபெத்தில் இருந்து அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், அப்படியே வந்து பங்களாதேஷ், இந்த இந்தியாவுடைய இரண்டு மாநிலம், அது இல்லாமல் பங்களாதேஷ், இங்கே தண்ணீரோட இது வந்து இனி குறையும். அது ஒன்றா. ஸோ இந்த இந்த மாநிலங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்தை நம்பி, மூலாதாரமே வந்து விவசாயம், நீரை நம்பி, இந்த பிரம்மபுத்திரா நதி நதி நீரை நம்பி இருக்கக்கூடிய மாநிலங்கள். ஸோ இதுக்கு இப்போதைக்கு பிரச்சனை வருது. டேம் கட்டுறதுனால இப்போ இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் எதுவும் பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து அவங்களாவே ஒரு வெள்ளத்தை வந்து ஏற்படுத்த முடியும். திடீர்னு டேமை திறந்து விட்றாங்க அப்படின்னு வச்சுங்களேன், முன்னறிவிப்பு இல்லாமல் திடீர்னு ஒரே சமயத்தில் அந்த ஒட்டுமொத்த நீரையும் திறந்து விட்டாங்க அப்படின்னா இந்த மாநிலங்கள்லாம் நீரில் மூழ்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். இது வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான கன்சர்ன். இது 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 வந்து ஒரு இந்த டேமை, இந்த நீரை வந்து ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்திய வெளியுறவுத்துறை வந்து சைனா கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு sixth gen generation fighter jet அஹ், சைனா வந்து ஒரு மீடியாவில் வந்து ஒரு வீடியோ ரொம்ப கடுமையாக வைரலாக போய்கிட்டு இருக்கு. அஹ், அதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெல்த்து தொழில்நுட்பத்தில், அதாவது ரேடாரோட ம், கண்ணுக்கு சிக்காமல் பறக்கக்கூடிய ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ரேடாரில் ரேடார் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரேடார்லேருந்து ஒரு சமிக்கை, ஒரு சிக்னல் வந்து அஹ், இதை நோக்கி வானத்தை நோக்கி அனுப்பும். நார்மலான ஃப்ளைட்டில் வந்து அந்த சிக்னல் வந்து ஃப்ளைட்டில் பட்டோன்னே அது திருப்பி ரிட்டர்னில் ரிவர்ஸ் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி அது வந்து அந்த ரேடார் வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ அதன் மூலியமாக வந்து என்ன மாதிரியான ஃப்ளைட் பறக்குது அப்படி அதை அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் வந்து ரேடார் வந்து வானத்தில் பறக்கக்கூடிய ஏவுகணைகளையோ இது ஃபைட்டர் ஜெட்ஸு இது மாதிரி இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது. இதில் கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பம் அப்படின்னா அந்த அந்த ஃப்ளைட்டை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷார்ப் எட்ஜஸ் இருக்கும், ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்காது. ப்ளஸ்ஸு வந்து இந்த ரேடாரோட சிக்னலை ஒன்று அப்சர்வ் பண்ணும், இல்லை அந்த சிக்னலை குழப்பி விடுற மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் வந்து அந்த ஸ்டெல்த் ஸ்டெல்த் டெக்னாலஜி ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கும். ஸோ இது ஒன்று வந்து இப்போ ரீசெண்டாக மிகப்பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆறாவது ஜன தலைமுறை ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா இன்னும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டெக்னாலஜியில் தான் வந்து இருக்கிறோம். நம்ம வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வந்து தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அது இன்னும் முழுமை பெறலை. அஹ் தற்சமயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா கிட்ட வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, அப்புறம் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் இருக்குது. இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனா கிட்ட வந்து ஜே டுவெண்ட்டி செங்குடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபைட்டர் ஜெட்லாம் வந்து ஐந்தாம் தலை தலைமுறை. உலகத்திலேயே ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறது அஹ், இந்த இது வந்து உண்மையா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா வந்து மீடியாவில் தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னும் வந்து அஹ், சீன அரசாங்கம் வந்து இதை பற்றி எதுவும் கருத்து தெரிவிக்கலை. ஆனால் பரவலாக வந்து இது ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டு இவங்க வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததும் சீனாவோட நியூஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய வார்ஷிப் மிகப்பெரிய வார்ஷிப் வந்து அஹ், சைனா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிட்டாங்க. அது வந்து சோதனை ஓட்டத்தில் ஈடுபடுத்த போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே அமெரிக்காவோட நேவி தான் ரொம்ப ஸ்ட்ராங். அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அணு மின்சாரத்தில் இயங்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர்னு சொல்லுவாங்க. அந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இந்த கப்பல் மேலேயே வந்து ஃபைட்டர் ஜெட்டு வந்து பார்க் பண்ணியிருக்கோம். அதில் அந்த இதுலேயே ரன்வே இருக்கும். ஸோ அந்த கப்பல் எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதில் வந்து ஒரு நூறு நூற்றம்பது ஃபைட்டர் ஜெட்டும் அந்த கப்பல் மேலே பார்க் பண்ணியிருக்கோம். தேவையானப்போ வந்து ரன்வேல வந்து அதை ஓட விட்டு அதிலேருந்து டேக் ஆஃப் ஆகும், லேன் லேண்ட் ஆகும். ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து அவங்கள்ட்ட நிறையா இருக்குது. இது வரைக்கும் வந்து நேவியில் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் யூஎஸ் தான் இருக்குது. அந்த அஹ், அமெரிக்காவுடைய அந்த டாமினன்ஸை வந்து த இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சைனா ரொம்ப காலமாகவே இதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு நிறைய ஏர்கிராஃப்ட் கேரியராக இருக்கட்டும், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரின்ஸாக இருக்கட்டும், ஏ இது மாதிரி ஃபை அட்டாக்கு வார்ஷிப்பாக இருக்கட்டும், ஏகப்பட்டது வந்து கண்டினியூஸாக அவங்க வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டே இருக்குது, டெஸ்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து இந்த இப்போ பர்டிகுலர் ஏர்ஷிப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரம் டன் எடை கொண்டதான். நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் டன் எடை கொண்ட கப் வார்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மெயினாக வந்து சிப்பாய்களை ஏற்றிட்டு போகிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து மல்டி பர்பஸ் அப்படிங்கிறாங்க. எப்படின்னா இதில் ரன்வேயும் இருக்குது. ரன்வேனா மிகப்பெரிய ரன்வே இருக்குது. இதில் வந்து சிப்பாய்களை வந்து இது பண்ணுறதுக்கான மி மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான வீரர்களை கொண்டு போகிறதுக்கான ஃபெசிலிட்டியும் இதில் வந்து பில்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா இவங்களால் அதை வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்க முடியும். சிப்பாய்களையும் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அவங்களால வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். லட்சக்கணக்கான பேர் ஒரு கப்பலில் போக முடியும். ப்ளஸ் வந்து போர்க்காலங்களில் இதை வந்து ஃபை ஏர்கிராஃப்ட் கேரியராகவும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பர்பஸில் இருக்காங்க. மிகப்பெரியது, உலகிலேயே மிகப்பெரிய ஒரு வார்ஷிப் அப்படின்னா இதுதான். இதுதான் மக்களே இன்றைய தகவல். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.